இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வேலூரில் பட்டப்பகலில் லாரி ஓட்டுநர் மீது மர்ம கும்பல் தாக்குதல் நடத்தும் CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் அலமேலு மங்காபுரம் கொள்ளைமேடு பகுதியைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் என்பவர் லாரி ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். அவர் லாரியில் மண் ஏற்றிக்கொண்டு சத்வாச்சாரி நோக்கி சென்று கொண்டிருந்த போது ஆவின் பால் பண்ணை அருகே சர்வீஸ் சாலையில் லாரி பழுதாகியுள்ளது. இதனால் அருகே உள்ள மெக்கானிக் கடையில் லாரியை நிறுத்தி பழுதை சரி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அதே சர்வீஸ் சாலையில் ஆட்டோவில் வந்த மர்ம கும்பல் திடீரென முத்துகிருஷ்ணனை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியது. அதில் முத்துகிருஷ்ணனின் தலையிலும் கைகளிலும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அவரது கைவிரல்கள் துண்டானது. பின்னர் தாக்குதலை நடத்திய கும்பல் ஆட்டோவில் ஏறி தப்பிச் சென்றது. இந்த திடீர் தாக்குதலில் நிலைகுலைந்து கீழே சாய்ந்த முத்துகிருஷ்ணனை அங்கிருந்தவர்கள் மீட்டு வேலூர் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் லாரி ஓட்டுநர் மீது பட்டாக்கத்தியுடன் கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பான CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.